Hi friends, is Hari Cinemabuz அப்டேட்டில் அடுத்தடுத்து ரெண்டு சூப்பரான பேக் டு பேக் அப்டேட்ஸோடு வந்திருக்குங்க. இன்னைக்கு காலையில் லைக்கா நிறுவனம் ஒரு போஸ்டர் வெளியிட்டிருந்தாங்க. அதாவது வர வெள்ளிக்கிழமை அன்னைக்கு இந்த படத்தோட ஆடியோ லான்ச் இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு போஸ்டர் வெளியிட்டிருந்தாங்க. அதில் வந்து அவங்க முக்கியமாக ரெண்டு விஷயம் பண்ணியிருந்தாங்க. அதாவது ஒரு பக்கம் பார்த்தீங்கன்னாக்கா லீடிங் ஆக்டர்ஸை பற்றி தனியாக வந்து ஒரு போஸ்டர், அதே போல் ரஜினி சார் கூட சேர்ந்து நடிக்கிற நடிகர்களை பற்றி தனியாக ஒரு போஸ்டர். அதுவே அட்டகாசமான ஒரு ஐடியாவாக தான் இருந்தது. அது இல்லாமல் அந்த போஸ்டரில் வந்து அவங்களுடைய அஃபிஷியல் பார்ட்னர்ஸ்லாம் யார் யார், இந்த படத்துக்குள்ள யார் யாரெல்லாம் இருக்கிறாங்க அப்படின்றத பற்றி அவங்க டீட்டெயிலாக போட்டிருந்தாங்க. அதில் ரேடியோ சிட்டி தமிழ் அவங்க வந்து அஃபிஷியல் ரேடியோ பார்ட்னராக ரஜினி சாரோடைய இந்த படத்துக்கு வந்து இணைஞ்சிருக்காங்க. அது இல்லாமல் யூடியூப், அதாவது ஆன்லைன் டிஜிட்டல் பார்ட்னர் பார்த்தீங்கன்னா ரெட்நூல் யூடியூப் சேனல், அது இல்லாமல் ஓடிடின்னு பார்க்கும்போது அமேசான் பிரைம் வீடியோ, அதே மாதிரி சேட்டலைட் பார்த்தா சன் டிவி, மியூசிக்னு பார்த்தாக்கா சோனி மியூசிக், அது இல்லாமல் முக்கியமாக மல்டிபிள், அதாவது மல்டிப்ளெக்ஸில் ரிலீஸ் ஆகக்கூடிய அந்த நெட்ஒர்க் செயின் பார்த்தீங்கன்னாக்கா PVR cinemas and INOX theatres, இவங்க தான் வந்து இந்த படத்துக்கான Official Partners அப்படின்ற மாதிரி அறிவிச்சிருந்தாங்க. அடுத்து இன்னைக்கு மதியானம் வந்து லைக்கா நிறுவனம் வந்து ஒரு ட்வீட் போட்டிருந்தாங்க. நாங்களும் வந்து கூலி படத்தில் எப்படி சன் பிக்சர்ஸ் பண்ணாங்களோ ஒவ்வொரு கேரக்டரை பற்றி நாங்கள் அனௌன்ஸ்மெண்ட் கொடுக்க போகிறோம், ரெடியாக இருங்க, 1 வீக்குக்கு நம்ம சரியான ஒரு சர்ப்ரைஸ் அப்டேட் இருக்குது அப்படின்ற மாதிரி போட்டிருந்தாங்க. சொல்லி கொஞ்ச நேரத்துல திடீர்னு பார்த்தீங்கன்னாக்கா ஒரு வீடியோ மாரி விட்டுட்டாங்க. என்னன்னு பார்த்தாக்கா ரித்திகா சிங்கோடைய கேரக்டர் ரிவீல் பண்ணிட்டாங்க. அவங்க இந்த படத்தில் ரூபா, அதுதான் அவங்களுடைய பெயர், அந்த கேரக்டரை வந்து ரிவீல் பண்ணிட்டாங்க. ஜஸ்ட் ஒரு 15 செகண்ட்ஸ் ஓடக்கூடிய ஒரு வீடியோ கிளிப்பிங் பார்த்தீங்கன்னா ரிலீஸ் பண்ணிட்டாங்க. பார்க்கறதுக்கு அட்டகாசமாக இருக்கு. முக்கியமான விஷயம் சொல்லணும்னாக்கா அதில் வந்து ரித்திகா சிங் இதை பார்க்கும்போது அவங்க வந்து ஒரு போலீஸ் அதிகாரியாக வராங்க அப்படின்றது தெரியுது. அதுலயும் குறிப்பாக அவங்க வந்து சண்டை காட்சியெல்லாம் ஈடுபடுறாங்க. அதுவும் பார்க்கும்போது தெரியுது ரஜினி சார் கிட்ட கை குலுக்கி நிற்கிறாங்க. ஸோ கண்டிப்பாக ரஜினி சார் கூட சேர்ந்து ஏதோ ஒரு இன்வெஸ்டிகேஷன் பண்ணக்கூடிய ஒரு கேரக்டராக தான் அவங்க இருப்பாங்க தோணுது இந்த படத்தில். அவங்களோட ஃபைட்லாம் பார்க்கும்போது எனக்கு அப்படியே அந்த இறுதி சுற்று அந்த ஞாபகம் தான் திரும்ப வந்தது. ஸோ அவங்களோட பஞ்செலாம் செம்ம பயங்கரமாக இருக்கும் பார்க்குறதுக்கு. ஸோ படத்தில் அவங்களுக்கும் ஒரு வெயிட்டான ஒரு ரோல் இருக்கும் தான் நான் நம்புறேன். இதை பற்றி என்ன உங்களோட கருத்துக்கள் என்ன, அடுத்தடுத்து யாருடைய கேரக்டர் வந்து ரிவீல் பண்ண போறாங்கன்னு சொல்லிட்டு எல்லாம் எதிர்பார்ப்புடன் காத்திருக்கும். அநேகமாக இந்த போஸ்டர்ஸ்ல இருக்கிறவங்க எல்லாரோடைய கேரக்டரும் ரிவீல் ஆகும் தான் நினைக்கிறேன். நீங்க எந்த அளவுக்கு எக்ஸைட்டடாக காத்திருக்கீங்க அப்படின்றது கீழே சொல்லுங்க ஃப்ரெண்ட்ஸ்.